Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட்டு வீடியோஸ்க்கு நல்லா ரிவ்யூ கிடச்சிச்சு. Resistor part 1, part 2, part 3 எல்லோரும் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்கள். அந்த லாஸ்ட்டு 3 வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ புரியும். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா நான் வீட்டில் வச்சு எடுக்கலை, கடையில் வச்சு எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் சவுண்டில் நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. வீடியோ என்ன சொல்கிறத கவனிச்சு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெசிஸ்டரோட வாட்டேஜ், ஓகேங்களா? இந்த ரெசிஸ்டர் இருக்கிறது ரொம்ப சின்ன ரெசிஸ்டர். இது வந்து 1/8ன்னு சொல்லுவாங்க இந்த ரெசிஸ்டர். அடுத்தது வந்து இது வந்து 1/4, அதாவது குவார்டர் what ரெசிஸ்டர்னு சொல்லுவாங்க. இதில் பாதி இது, ஓகேங்களா? இதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் இது வந்து. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஆஃப் what resistor, அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்தது வந்து இது 1 what resistor, அதை விட பெருசாக இருக்கும். இது வந்து 2 what resistor, அதை விட பெருசாக இருக்கும். இதுக்கு அடுத்து 4 வாட்டு 5 வாட்லாம் இருக்குது. அந்த ரெசிஸ்டர்லாம் ரேடியோவில் தான் வரும். அது என்னன்றனா பிக்சரில் காட்டுறேன், என்கிட்ட கையில் இல்லை, ஓகேங்களா?
இது வந்து 5 what resistor. இது வந்து 10 ஓம்ஸு. இது மேக்ஸிமம் டிவி போர்டில் பவர் சப்ளையில் வந்து ஃபியூசபிள் ரெசிஸ்டராக யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய 6 வாட்ஸு 7 வாட்ஸ் எல்லாமே சேம் இதே மாதிரி தான் இருக்கும், அதில் வித்தியாசம்லாம் இருக்காது, சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரெசிஸ்டரோட வகைகள். எத்தனை வகையான resistor இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய resistor வகைகள் இருக்குது. அதில் ஒரு சிலர் தான் இப்போ நான் சொல்லித் தரப்போகிறேன். இது வந்து வால்யூம் கண்ட்ரோல். இதுவும் ஒரு வகையான resistor தான். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய ஓம்ஸில் வந்து நம்ம கூட்டி குறைக்கக்கூடிய தன்மை உடையது. இது வந்து வேரியபிள் resistor அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகையான வேரியபிள் resistor தான். இது வந்து ப்ரீசெட்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோடைய அளவு வந்து கூட்டி குறைக்கக்கூடிய தன்மையுடைய resistor. இது வந்து மேக்ஸிமம் போர்டில் யூஸ் பண்ணுவாங்க. வால்யூம் கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணுறாங்க சில இடங்களில். அதெல்லாம் எப்படின்றத வரக்கூடிய வீடியோக்குள்ளே நான் சொல்லித்தரேன், பார்ப்போம். இது வந்து எல்டிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து லைட் டிஃபெண்டிங் resistor. இந்த resistor மேலே வெளிச்சம் பட்டுச்சு அப்படின்னா இதோட ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஓம்ஸ் அளவு கூட்டி குறையக்கூடிய தன்மை உடையது. இது மேக்ஸிமம் ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது அப்படின்னா இருட்டிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகிடும், விடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இந்த மெத்தடுக்கெலாம் வந்து இந்த ரெசிஸ்டர்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து SMD resistor, surface mounted device அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து cellphone board, DVD mother board, இப்போ வரக்கூடிய எல்இடி எல்சிடிலாம் வந்து இந்த மாதிரியான resistor தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதோட வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணுறது நம்ம பார்ப்போம். இப்போ R1 அப்படின்ற ரெசிஸ்டரை பாருங்கள். அதில் வந்து 3504 அப்படின்னு போட்டிருக்கு. இதில் வந்து லாஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் 4, அதை வந்து நம்ம 4 0 ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இதோட வேல்யூ என்ன கால்குலேட் பண்ணி 3.5 மெக் இதோட வேல்யூ வந்து. இது ஒன்றில் நம்ம சாதாரண resistor வந்து கலர் கோடாக கொடுப்பாங்க, இல்லை நம்பரை கொடுக்குறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். லாஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் வந்து 0 ஆட் பண்ணிக்கோங்க. அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட வேல்யூ இவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது இல்லை.
மல்டிமீட்டர் வந்து diode ரேஞ்சில் வச்சுக்கணும். diode ரேஞ்சில் வச்சுக்கிட்டு ஓம்ஸ் அளவு செக் பண்ணுறது. இது வந்து 200 ஓம்ஸு, இது வந்து 2000 ஓம்ஸு, இது 20K, இது வந்து 200K, இது வந்து 2000K. 2000Kன்ற 2 மெக்கில் வரும் கால்குலேஷன். நமக்கு உங்களுக்கு கால்குலேஷன் பார்த்தா தெரியும். இதான் ஃபஸ்ட்டு ஓம்ஸ் ரேஞ்ச் செக் பண்ணுறது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டர் போய் செக் பண்ணி பார்ப்போம். இங்கே அது புஷ் பண்ணிக்க.
இப்படி 400 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு வர்றான்.
2.6K தானே.
எப்படின்னா போனோம்னா என்ன தலையெழுத்தா? நேற்று காரைக்கால் தான் வாங்கி தான் வரோம். உண்மையாக வரான். நேற்று தான் மத்தியானம் வந்தான். ஒருத்தர் 2 பேர் வாங்கிட்டு
2 பாயிண்ட் டிஸ்பிளே க்ளோஸ் அப்பாக காட்டு அப்படியே.
அது என்னங்க நீங்கள் வயலில் உட்காருங்க, காசை காலையில் வாங்கிட்டு போனோம் நானே கிளம்பி மூணு வேலையும்.
ஓகே, எத்தனை ஓம்ஸ் காட்டுது? 2.2, நம்ம 3 ஓம்ஸ் காட்டுது. சரியா? 3 ஓம்ஸ்னால் ஷார்ட்டு கிடையாது. டா ஷார்ட்டு கிடையாது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 5% வரும். பிரச்சனை இல்லை, கரெக்டாக இருக்குது ஃபஸ்ட்டு. ஓகே ஓகே கட் இல்லையா? நான் டயோடை பற்றி AC to DC class நான் சொல்லியிருக்கேன். நான் அதை எப்படி செக் பண்ணணும், அதோட வேல்யூ எப்படி கால்குலேட் பண்ணுறது இன்னும் சொல்லி கொடுத்ததில்ல. அது இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து 1 ஆம்பியர் diode. இதோட வேல்யூ வந்து IN 4007. அதோட வேல்யூ வந்து இதிலே குறிச்சிருப்பாங்க பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? நான் செக் பண்ணும்போது நான் வேல்யூ IN 4007 தெரியுதுங்களா உங்களுக்கு? கரெக்டாக தெரியும் பாருங்கள். IN 4007 இதோட வேல்யூ. இது வந்து 1 ஆம்பியர் diode. இந்த கோடு போட்ட பகுதி வந்து கேத்தோடு, கோடு போடாத பகுதி வந்து ஆனோடு. இது எப்படி நம்ம மல்டிமீட்டர் செக் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டிஜிட்டல் மீட்டர். டிஜிட்டல் மீட்டரில் வந்து கரெக்டாக அந்த diode ரேஞ்சில் வச்சுக்கிட்டு, அதாவது ஆனோடு சைடு ப்ளஸ் டெஸ்ட் பேடையும் கேத்தோடு சைடு மைனஸ் டெஸ்ட் பேடை வைக்கும்போது அதில் வந்து ஓம்ஸ் அளவு காட்டும். 427 26 காட்டுது. ஓகேங்களா? இப்போ ஓம்ஸ் அளவு காட்டுச்சுன்னா ஓகே. இப்போ இதில் ஒன்றுமே காட்டணும்னா அது வந்து ஓப்பன். இல்லை பீப் சவுண்டு இப்போ வரும் பாருங்கள். இந்த மாதிரி பீப் சவுண்டு கொடுச்சு அப்படின்னா ஷார்ட்டு. இந்த டயோடை திருப்பி வச்சு பார்க்கும்போது எதுவுமே காட்டக்கூடாது. அதாவது கேத்தோடு சைடு ப்ளஸ்ஸும் ஆனோடு சைடு மைனஸும் காட்டும்போது எதுவுமே காட்டாது. இப்படி இருந்தால் இந்த diode கண்டிஷனாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை இந்த சைடு ஒரு ஏதாவது லைட்டாக ஒரு ஒன்றோ ரெண்டோ நம்பர் வந்துட்டால் கூட இந்த diode வந்து ஃபால்ட்னு அர்த்தம். இது தான் diode செக் பண்ணுற மெத்தடு. இப்போ இந்த diode எப்படி செக் பண்ணுறோன்னு பார்ப்போம். இப்போ இது வந்து கேத்தோடு, இது வந்து அந்த கோடு தெரியுதா உங்களுக்கு? இல்லை கோடு இருக்குது இந்த இடத்துல, இந்த இடத்துல கோடு இல்லை. கோடு உள்ள பகுதி கேத்தோடு, கோடு இல்லாத பகுதி ஆனோடு. இப்போ இந்த இது கண்டிஷனாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது ஷார்ட்டு பீப் சவுண்டு கொடுத்துருச்சு. திருப்பி வச்சு பார்த்தாலும் அதே மாதிரி தான் காட்டுது. ஏன்னா ஷார்ட் ஆகிடுச்சுல. ஒரு சைடு வந்துட்டாலே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஷார்ட்டுன்றதை. இந்த diode வந்து ஷார்ட்டு, அதனால் வந்து பீப் சவுண்டு கொடுக்குது. இப்போ இந்த டயோடோட வேல்யூ என்னன்னு செக் பண்ணுவோம். கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே காட்டலை. இது வந்து ஓப்பன், எந்த டைரெக்ஷனில் வச்சாலும் எதுவுமே காட்டாது. எந்த diode வந்து ஓப்பன். இப்படி நம்ம செக் பண்ணிக்கிற ஒரு diode வந்து கண்டிஷனாக இருக்கா, ஓப்பனாக இருக்கா, ஷார்ட்டாக இருக்கா, இப்படியே செக் பண்ணிக்கிறோம். இது வந்து zenor diodeன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இதுவும் diode வகையை சேர்ந்தது தான். இதோட ஒர்க் என்ன அப்படிங்கன்னா கான்ஸ்டண்ட்டான வோல்ட்டு. இது என்ன வோல்ட்டு கொடுக்குன்றத அது மேலேயே எழுதியிருப்பாங்க. ரொம்ப பொடிசாக இருக்கும். ஜூமிங் பண்ணி பார்த்தா தெரியும். லென்ஸில் பாருங்கள் நீங்கள், ஓகேங்களா? அவங்களோட zenor diode இருந்துச்சு அப்படின்னா இதில் அந்த கோடு போட்ட பகுதி கேத்தோடு, கோடு போடாத பகுதி ஆனோடு, அதே சேம் தான். நம்ம ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்ல diode, அதே சேம் மெத்தடையும் டெஸ்ட் பண்ணுறது. இன்னும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கா? டெஸ்ட் பேடு ப்ளஸ் இங்கிட்ட வைக்கிறான், ஓம்ஸ் அளவு காட்டுது. அதே திருப்பி வச்சோம் டயோடை அப்படின்னா எதுவுமே காட்டக்கூடாது. இப்போ இந்த diode வந்து நல்லா இருக்குது, zenor diode வந்து. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து இந்த ப்ரீசெட்னு சொல்லுவாங்க. இது வந்து resistor வகையை சேர்ந்தது. இது வந்து வேரியபிள் resistor. அதாவது இதில் இருக்கக்கூடிய மதிப்பை நம்ம வந்து கூட்டிக்கவும் குறைச்சிக்கவும் முடியும். இதான் வந்து ப்ரீசெட்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் டிவியில் ஸ்டெப்லைசர்லாம் இருக்கும். இதெல்லாம் எப்படின்ற போக போக கிளாஸில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ப்ரீசெட் இதுவும் resistor வகையை சேர்ந்தது. இந்த resistor அதாவது ப்ரீசெட்டு இதோட வேல்யூ எப்படி கூட்டி குறைக்கிறன்றதை இப்போ நம்ம வந்து மல்டிமீட்டரில் செக் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு சைடு வந்து ஒரு டெஸ்ட் பேட் வச்சுப்போம், இந்த சைடு டெஸ்ட் பேட் வச்சுப்போம். இதோட வேல்யூ பார்த்துக்கோங்க. இப்போ எவ்வளோ காட்டுது? 320. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது வேல்யூ ஏறி இறங்கும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இப்போ குறையுது. இப்போ ஃபுல்லாக குறைச்சாச்சு. இப்போ ஓம்ஸ் அளவில் இருக்குது, 4 ஓம்ஸ் காட்டுது. இன்க்ரீஸ் பண்ணிட்டேவா? 6 8. ஓகே, இப்போ இது வேணா 1755 ஓம்ஸ், 1.7Kன்னு வச்சுக்கலாம். அந்த வேல்யூ வந்து இந்த ப்ரீசெட்டை அட்ஜஸ்ட் பண்ணும்போது மாறும். ஓகே, இப்போ நம்ம இந்த ரெசிஸ்டரோட வேல்யூ வந்து என்னென்னு மல்டிமீட்டரை செக் பண்ண போகிறோம். அதில் வந்து 100 அப்படின்னு இருக்கு பாருங்கள். 100 அப்படின்னா லாஸ்ட்டாக வரக்கூடிய ஜீரோவுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ இதோட வேல்யூ வந்து 10 ஓம்ஸு. இது எப்படின்றப்ப மல்டிமீட்டர் செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
11 காட்டுது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 5% இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 11 ஓம்ஸ் காட்டினாலே ஓகே, கரெக்டாக தான் இருக்குது இந்த ரெசிஸ்டர். இதே மாதிரி தான் செக் பண்ணோம். இதை பற்றி உங்களுக்கு விரிவாக வீடியோ வேணும், இந்த SMD resistor எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் விரிவாக வீடியோ போடுறேன்.
வீடியோஸ் எல்லோரும் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு? என்னோட ரெசிஸ்டர் கிளாஸ் வந்து முடியுது. இனிமேல் எஸ்எம்டியோட கலர் கோடு கால்குலேஷன் மட்டும் தான் நான் சொல்லிக் கொடுக்கணும். அது உங்களுக்கு டீட்டெயிலாக தேவை அப்படின்னா எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். இல்லை அப்படின்னா உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து ஆப்பெல்லாம் இருக்குது, அது மூலமாக வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அது மூலமாக செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இதோட இன்றைக்கி வீடியோ முடியுது. நம்ம அடுத்து பார்க்க போகிற வீடியோ டிரான்சிஸ்டர் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், அது என்னென்ன ஒர்க் பண்ணுது, வெரைட்டிஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? பாய்.